ஒரு சில ஜாதகத்தோடைய தன்மையில குல தெய்வ தோஷமே வந்துட்டு போகும். அந்த குலதெய்வ தோஷம் எப்போ வருதுன்னா, உங்க ராசிக்கு 7வது வீட்டில் ராகு பகவான் இருந்தா 5, 7, 9. பொதுவாகவே 9ஆம் வீடு தான் பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம். அப்ப ராசிக்கு 9வது வீட்டில் ராகு பகவான் இருந்தாலோ, இல்ல ராகு தசை நடந்தாலோ, இல்ல ராகு பகவான் 6, 8, 10, 12ன்னு சொல்லக்கூடிய துர்ஸ்தானத்துல இருந்தாலோ முன்னோர் சாபமும் குலதெய்வ சாபத்துக்கும் நீங்க ஆள்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு தருணத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்காது. இன்சிடென்ட் நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும், பணம் விரயமாகும், குடும்பத்துல துர்சக்திகள் வந்து வீட்டுக்குள்ள தஞ்சமடைகிற மாதிரியான ஒரு கிரியேட் ஆகும்.